الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث. وقال رسول الله صلى الله عليه وسلم: لقد جئتكم ببيضاء نقية. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா அருள்மறையாம் திருக்குரானை மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காகவே தான் இறக்கி வைத்திருப்பதாக கூறுகின்றான். மனிதர்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் அவர்களுடைய சிந்தனையிலே தோன்றுகின்ற சில தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் சட்டத்திட்டங்களையும் இவைதான் பின்பற்றுவதற்கு ஏற்றவை என்று கருதி கொண்டு எவ்வளவுதான் அறிவுபூர்வமான சட்டங்களை நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றி வந்தாலும் அல்லாஹுவின் சட்டத்திட்டங்கள் தான் இறுதியிலே மனித அறிவுகளை வெல்லக்கூடியதாக அமைந்திருப்பதை பல்வேறு காலகட்டங்களிலும் நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் உலகத்திலே தோன்றி கிறிஸ்தவர்களின் நாடுகள் என்று அந்த காலத்திலேயே அறியப்பட்ட ரோம் நாட்டுக்குள் இஸ்லாம் மெல்ல நுழையத் தொடங்கிய காலகட்டங்களில் தன்னுடைய அறிவு செல்வாக்கை அந்த மக்களிடத்திலே இஸ்லாம் செலுத்த முற்பட்ட வேளைகளில் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப கிறிஸ்தவ சட்டத்திட்டங்களை அறிவுபூர்வமானதாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள் என்று ஜஸ்டிஸ் வீர் மந்திர் அவர்கள் தன்னுடைய நூலிலே சொல்லி காட்டுகிறார், islamic_jurisprudence என்கிற நூலில். அதே போல இந்தியாவில் சிலை வணக்கம் நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வந்திருக்கிறது. இந்தியாவுக்குள் இஸ்லாம் தன்னுடைய கொள்கை செல்வாக்கை செலுத்திய வேளையில் இங்கே இருக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய தலைவர்கள் என்று அப்போதைக்கு அறியப்பட்டவர்கள் எல்லாம் சிலை வணக்கத்துக்கு சில மாற்று விளக்கங்களை சொல்லி இஸ்லாத்தின் அறிவு செல்வாக்கிலே இருந்து தங்கள் மதத்து மக்களை அவர்கள் அதிலே விழுந்து விடாமல் பாதுகாத்து கொள்ள முயற்சித்தார்கள் என்பதையெல்லாம் அர்னால்டு போன்றவர்கள் தங்களுடைய நூல்களிலே சொல்லுகின்றார்கள். இப்படி இஸ்லாம் எந்த பகுதிகளுக்கெல்லாம் நுழைகின்றதோ, செல்வாக்கை செலுத்துகின்றதோ, அதுவரைக்கும் அந்த பகுதிகளில் மக்கள் மனங்களில் இடம்பெற்றிருந்த கொள்கைகள் தங்களை சீர்திருத்தம் செய்து கொள்வதற்கு முன்வந்தன என்பதற்கு வரலாற்றிலே இன்னும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் அவன் எடுத்துரைக்கின்ற சட்டத்திட்டங்களை எல்லாம் சில சொற்கள் கொண்டு நமக்கு அவன் புரிய வைக்கின்றான். குறிப்பாக பாகப்பிரிவினை சட்டத்திட்டங்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் இறந்த பிறகுதான் அவனுடைய சொத்துக்களுக்கு அவனுடைய வாரிசுகள் உரிமை பெற்றவர்களாக ஆகிறார்கள். ஒரு மனிதன் வாழ்கின்ற போது அவன் ஈட்டிய சொத்துக்களோ அல்லது அவனுடைய தந்தை வழியாக அவனுக்கு கிடைத்த சொத்துக்களோ இவைகள் அவன் இருக்கின்ற போதே அதற்கு உரிமை கோருவதற்கு இந்த உலகத்தில் அவனுடைய வாரிசுகள் முயற்சிக்க கூடாது. அப்படி முயற்சித்தால், அதை கேட்டால் அந்த சொத்துக்கு உரிமையாளராக இருக்கக்கூடியவர் அதை தர மறுக்கலாம், அவருக்கு அதற்கு உரிமை உண்டு. அதே போல கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு எவ்வளவு பாகம் கிடைக்கும், குழந்தைகள் இருந்தால் எவ்வளவு, இல்லாவிட்டால் எவ்வளவு, மனைவி இறந்து விட்டால் கணவனுக்கு குழந்தைகள் இருந்தால் எவ்வளவு, இல்லை என்றால் எவ்வளவு, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு கிடைப்பதை போல் ஒரு மடங்கு கூடுதலாக கிடைக்கும். இந்த சட்டங்களை எல்லாம் இரண்டு வசனங்களிலே மிகச் சுருக்கமாக இறைவன் சொல்லி காட்டிவிட்டு இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய நுட்பங்களை நீங்கள் செயல்படுத்துங்கள், இதை தவறவிட்டு விடாதீர்கள் என்று சொல்வதற்கு அல்லாஹ் சொல்கிறான், லா ததுரூன ஐயுஹும் அக்ரபு லக்கும் நஃபஅன் ஃபரீதத்தம் மினல்லாஹ். இந்த சட்டங்கள் எல்லாம் அல்லாஹ் மனித சமுதாயத்துக்கு கடமையாக்கியவை. உங்களுக்கு தெரியாது, ஒரு மனிதனுக்கு மிக சமீபத்தில், மிக நெருக்கத்தில் இருந்து, மிக அணுக்கத்தில் இருந்து உதவியாக இருக்கக்கூடியவர்கள் தந்தைமார்களா பிள்ளைமார்களா என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்பதையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி நமக்கு புரிய வைக்கிறான். நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். அது என்ன, ஆணுக்கு கொடுப்பதில் பெண்ணுக்கு பாதி என்று சொல்லலாம். அது என்ன, தந்தை இறந்தால் மகனுக்கு இவ்வளவு, மகன் இறந்தால் தந்தைக்கு இவ்வளவுதான் கிடைக்கும் என்று எப்படி அந்த அளவை குறைக்கலாம் என்றெல்லாம் நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு வந்து புகுத்தி இந்த சட்டங்களை சிதைத்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது இந்த சட்டங்களை நான் ஏன் இப்படி இறக்கி வைத்திருக்கிறேன் என்பதற்கான நுட்பங்கள் என்பதை இறைவன் சொல்கிறார்.
இப்படி சில சொற்கள் மூலம் அந்த சட்டங்கள் மனித சமுதாயத்தினுடைய செயல்பாட்டிலே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். அப்படி அவன் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் ஒன்று யா உலில் அல்பா, அறிவுடையோரே என்ற இந்த சொல். அறிவுடையோரே என்று அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹு தஆலா 4 சப்ஜெக்டுகளை பேசும்போது மட்டும்தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அறிவுடையோரே, நீங்கள் இறைவனுக்கு அஞ்சி வாழ்வதற்கு இதுதான் ஏற்ற வழி. உங்களுக்கு இது பிரமாதமாக தெரிந்தாலும் அது பிரமாதம் அல்ல, அறிவுடையோரே இதுதான் சரியானது என்று 4 கட்டங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிலே ஒன்று, குல் லா யஸ்தவில் ஹபீஸ் வத்தய்யிப், அருவருப்பானதும் சுத்தமானதும் ஒருபோதும் சமமாகாது. அழுக்கும் சுத்தமும் ஒருபோதும் சமமாகாது. அது கொள்கை சார்ந்த அழுக்கோ அல்லது தோற்றத்தில் தெரிகின்ற அழுக்குகளோ, மன அழுக்குகளோ, தத்துவ அழுக்குகளோ, அழுக்கும் சுத்தமும் ஒருபோதும் சமமாகாது. வலவ் அஅஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ், அசிங்கங்கள் அதிகமாக இருப்பது உங்களுக்கு பிரமிப்பை தந்தாலும், அருவருப்புகள் அதிகமாக இருப்பது உங்களுக்கு பிரமிப்பை தந்தாலும், சுத்தமானதுதான் சிறந்தது, அசுத்தமானது சுத்தத்தை விட ஒருபோதும் சிறந்ததாகிவிட முடியாது, எண்ணிக்கையில் கூடுதலாக இருந்தாலும் சரிதான் என்று சொல்லுகின்ற போது அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாப், அறிவுடையோரை நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும், லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்று கூறுகிறான். ஒரு கொள்கையை, ஒரு தத்துவத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அந்த தத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பது என்பது அந்த தத்துவம் சரியானது என்பதற்கான அளவுகோல் அல்ல. எனவே நீங்கள் அதை உரசி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், தூயதை ஏற்றுக்கொள்ளுங்கள், தீயதை விலக்குங்கள். தீயது எண்ணிக்கையில் கூடுதலாக இருந்தாலும் சரிதான். அப்படி விலக்குகின்ற போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை நீங்கள் தாங்கிக் கொண்டு இரையச்சத்தோடு வாழ முற்படுங்கள். அந்த இன்னல்களை தாங்கி அந்த இரையச்சத்தை பின்பற்றும் போதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்களே அன்றி கூட்டத்தோடு கூட்டமாக போய் சேர்ந்து விட்டதாலேயே நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று கருதி கொள்ளாதீர்கள்.
ஆளுங்கட்சிக்கு பக்கத்திலே போய் நின்று விட்டால் எல்லா பாதுகாப்பும் கிடைத்து விடும் என்று தப்பு கணக்கு போடாதீர்கள். அவனை தழுவி போனால் தான் காரியம் நடக்கும். இந்திய முஸ்லிம்கள் ஒரு யூட்டன் பாலிசி கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சில தத்துவ மேதைகள் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். ஆதிக்கமும் அக்கிரமமும் கொடிகட்டி பறக்கின்ற போது அதன் பக்கத்திலே போய் நின்று கொள்ளுங்கள், அப்போதுதான் அது உங்களை தாக்காது என்று புத்தி பேதலித்தவனை போல பேச முற்படுகிறார்கள் சிலர். அல்லாஹ் சொல்கிறான், அருவருப்பு அதிகமாக இருக்கிறது என்பதற்காகவா அதன் பக்கத்திலே போய் நிற்பாய் நீ? எங்கிருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் தீயவை தீயவை தான், தூயவை தூயவை தான். தூவைக்கு பக்கத்திலே நின்று கொள், அதனால் ஏற்படுகிற இன்னல்களை தாங்கிக் கொண்டு நீ இரையச்சத்தோடு வாழ், அப்போதுதான் உனக்கு வெற்றி கிடைக்கும். இது இந்த இடத்தில் அல்லாஹ் யா உலில் அல்பாப், அறிவுடையோரே என்று சொல்கிறான். அறிவுடையவன் ஒரு காலமும் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு தீமைக்கு பக்கத்தில் போய் நிற்க மாட்டான். அப்படி நீ நின்றால் நீ அறிவுடையவன் அல்ல என்பதுதான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. ஆனால் இதற்கு மனிதன் ஸ்ட்ராட்டஜிக்கல் என்கிற பெயர்களை வைத்துக் கொள்கிறான். உத்தி இது என்று சொல்கிறான், அல்லது இது ஒரு பரந்த மனப்பான்மையோடு செயல்படுவது, மாடரேட் இஸ்லாம் என்று ஒரு தத்துவத்தை மனிதன் சொல்ல ஆரம்பிக்கின்றான். அல்லது இன்டலெக்சுவல் தாட் என்று பெயர் வைக்கின்றார்கள். அறிவுபூர்வமாக எதையும் சிந்திப்பது என்று இதற்கு பெயர் வைக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கிறான், தீமைக்கு பக்கத்திலே போய் நிற்கிறவன் அறிவுடையவன் அல்ல. அறிவாளி தீமைக்கு எதிராகத்தான் இருப்பான், அதனால் ஏற்படுகிற இன்னல்களை தாங்கிக் கொள்வான். இது ஒரு சப்ஜெக்ட், இது ஒரு விஷயம். அடுத்தபடியாக இறைவன் சொல்லுகின்றான், ஹஜ்ஜுக்கு செல்கின்ற போது அந்த காலத்தில் குறிப்பாக யமன் நாட்டிலே இருந்து வரக்கூடிய மக்கள் மாத்திரம் உணவுப் பொருட்களை கொண்டு வருவதில்லையாம். ஏனென்று கேட்டால், எல்லாம் கிடைக்கின்ற இடத்துக்கு போகிறோம், இங்கிருந்து சோத்தையா கட்டிக்கிட்டு போவான் மனுஷன் என்று தத்துவம் பேசுவார்கள். காபத்துல்லாவில் கேட்டால் எல்லாம் கிடைக்கும், ஒருவேளை சாப்பாடு கிடைக்காதா என்று வரட்டுத்தனமான வேதாந்தங்களை பேசிக்கொண்டு சிலர் வெறுங்கையோடு ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு வந்தார்கள். அங்கே வந்து அடுத்த வேளை பசிக்கின்ற போது அருகில் இருப்போரிடம் போய் நின்று ஏதாவது கொடுங்கள் பசிக்கிறது என்று கேட்டு வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இதற்கு அங்கிருந்து சாப்பாடே கொண்டு வந்திருக்கலாம். இறையில்லத்துக்கு முன்னால் நின்று கொண்டு அரஃபாவில் ஒரு மனிதன் பிச்சை எடுத்த போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவனை சாட்டையால் அடித்தார்கள் என்னுடைய வரலாற்றில் பார்க்கிறோம். பிச்சை எடுக்கிற நிலைக்கு உன்னை நீ வைத்துக் கொண்டு ஏன் இங்கே வருகின்றாய், உன் பசியை போக்கிக் கொள்வதற்கல்லவா நீ முதலிடம் தந்திருக்க வேண்டும் என்பது அந்த சாட்டை அடிக்கு பின்னால் இருக்கின்ற செய்தி.
யமன் நாட்டின் மக்கள் சில பேர் அப்படி எல்லாம் கிடைக்கின்ற இடத்துக்கு போகும்போது எதற்கு பொட்டலத்தை தூக்கி கொண்டு போக வேண்டும், பார்சல் எதற்கு, உணவு எதற்கு, தண்ணீர் எதற்கு என்று வேதாந்தம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அப்போதுதான் சொல்கிறான், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் தேவையான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். வத்தஸவ்வது, நீங்கள் எடுத்து செல்லுகின்ற பொருட்களில் எல்லாம் பார்சல்களில் எல்லாம் மிகச்சிறந்த பார்சல் எதுவென்றால் அத்தக்குவா, இரையச்சம்தான். உணவை கூட நீங்கள் மறந்து விட்டு போய்விடலாம், இரையச்சத்தை மறக்கலாமா? இங்கே நீங்கள் உணவை எடுக்க மறந்து போய் இரையச்சத்தை அங்கே போய் இழக்கிறீர்கள். ஊரில் இருக்கின்ற போது எடுக்காமல் செல்வது இரையச்சம் என்று தோன்றுகிறது. அப்படியானால் அங்கே போய் பிறரிடத்திலே கேட்பது இரையச்சத்துக்கு எதிரானது என்று ஏன் உங்களுக்கு தோன்றவில்லை? அறிவில்லையா என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகூனி யா உலில் அல்பாப், எனக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவுகளை எல்லாம் நீங்கள் எடுக்காதீர்கள் என்று ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களை அல்லாஹ் அந்த வசனத்தில் எச்சரிக்கின்றான். சூரத்துல் பக்கரா 197வது வசனம். பிறகு இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கணவன் மனைவி இருவருக்கு இடையிலே மனமுறிவு ஏற்பட்டு பிறகு அது மனமுறிவாக மாறுகிறது, தலாக் வரைக்கும் போய்விட்டார்கள். இத்தா காலம் இருக்கின்றாள் மனைவி, அவளுக்கு தேவையான வாழ்வாதார வசதிகளை கணவன் தான் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். இருவருக்கும் குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தை கை குழந்தையாக இருந்தால் அந்த கை குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய பொறுப்பு தாயை சார்ந்தது, செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டியது கணவனை சார்ந்தது. எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு வருகிறதா? மாதம் எவ்வளவு, 5000மா 10,000மா அல்லது 1 லட்சமா என்று கருத்து வேறுபாடு வருகிறதா? அதில் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லையா? வேறொரு பெண்ணிடத்திலே போய் நீ பால் கொடுத்து அவளுக்கு போய் காசை கொடு, அப்போதான் அந்த வலி தெரியும் உனக்கு. அதற்கடுத்து சொல்கிறான், ஃபல் யுன்ஃபிக் து சாத்தின் மின் சாத்தி, வாய்ப்பு வசதி உள்ளவர்கள் தாராளமாக கொடுக்க வேண்டியதுதானே. யாருக்கு வாய்ப்பு வசதி இல்லையோ அவர்கள் ஃபல்யுன்ஃபிக் து சாத்தி மின் சாத்தி வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹு அல்லாஹ், அல்லாஹ் அவனுக்கு வழங்கியதை கொடுக்கட்டும் என்று அல்லாஹ் இந்த விதிகளை எல்லாம் சொல்லிக் கொண்டே வருகிறான். பிறகு சொல்கிறான், இனிமேல் அவள் நம்முடைய மனைவி இல்லை, இனிமேல் அவன் எனக்கு கணவன் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு தொந்தரவு கொடுத்துட வேண்டியதுதான். விட்டுட்டு போயிட்டு இல்ல இந்த பார் என்ன செய்கிறேன் பார் என்று முடிந்த அளவுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள், அது சரியான அணுகுமுறை அல்ல என்று சொல்லிவிட்டு சொல்கிறான். இதற்கு ஐயமின் கரியத்தின் அத்தத் அன் அம்ரி ரப்பிஹா வருசுலி ஃபஹாசப்னாஹா ஹிசாபன் யசீரா வஅذبனாஹா அதாபன் நுக்ரா. இப்படித்தான் பல்வேறு சமுதாயத்து மக்கள் பல்வேறு ஊர்களிலே கடந்த காலங்களிலே வாழ்ந்த மக்கள் இறைவனுடைய கட்டளையை மீறி நடந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் கடுமையான விசாரணை மறுமையிலே உண்டு.
என்று சொல்லிக்கொண்டே வருகின்ற போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இப்படி தன்னுடைய சொந்த பகையை வைத்துக் கொண்டு இரையச்சத்துக்கு எதிராக ஒருவனுக்கு எதிராக நீங்கள் செயல்படுவீர்களானால் அறிவுடையோரே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் இதற்காக உங்களுக்கு தண்டனையை தயாராக வைத்திருக்கிறான். நேற்று வரைக்கும் உறவு, இன்னைக்கு உறவு இல்லை என்று வந்தவுடன் பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள், அவருடைய மனதை காயப்படுத்த நினைக்காதீர்கள். சுமூத்தா இருவருமே அருமையாக பேசி முடிந்து நல்ல உறவோடு நீங்கள் இருவரும் பிரிந்து செல்லுங்கள். இதிலே உபாயங்களை கையாண்டு ஒருவர் மற்றவரை கெடுக்க எண்ண வேண்டாம். அப்படி கெடுக்க எண்ணுவது புத்திசாலித்தனம் என்று நினைக்காதீர்கள். கெடுக்க எண்ணமில்லாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். கெடுக்க நினைப்பவர்களுக்கு தண்டனை உண்டு என்று சொல்லுகின்றான். பிறகு அதற்கடுத்து அறிவுடையோரே என்று சொல்லக்கூடிய நாலாவது சப்ஜெக்ட் தான் ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒருவர் மற்றவரை அநியாயமாக கொலை செய்து விட்டால் அதற்கு நீங்கள் மரண தண்டனை கொடுங்கள். பழிக்கு பழி வாங்குவது என்று அதற்கு தமிழிலே அந்த காலத்து தர்ஜுமாக்களில் பழிக்கு பழி என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது நல்ல வார்த்தை என்று எனக்கு தெரியவில்லை. மரண தண்டனை என்று அதை சொல்லலாம். கிசாஸ் என்ற அரபு சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒருவன் நடந்து சென்ற பாதையில் அதே இடத்தில் காலடி தடத்தை வைத்து செல்வது என்று பொருள். ஒருவர் முன்னால போயிருக்கார், அதே பாதையில போவது என்று அதற்கு பொருள். அவர் உங்களை துன்புறுத்தினால் நீங்கள் பதிலுக்கு துன்புறுத்துங்கள், அதுக்கு ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு, துன்புறுத்தணும் கட்டாயம் இல்லை. அவர் உங்களை அநியாயமாக கொலை செய்துவிட்டால் சட்டப்படி அவருக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுங்கள், அதே வழியில் செல்வது என்று அதற்கு பொருள். இப்படி சொல்லிக்கொண்டே வருகின்றான் அல்லாஹ். சொல்லும் போது இடையில் சொல்கிறான், ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉ பில் மஅரூஃப். கொல்லப்பட்டவனின் குடும்பத்தினர் கொலையாளியை மன்னிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை கடைபிடிக்க செயல்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். ஃபத்திபா பில் மஅரூஃப், அதற்கு பிளட் மணி கொடுக்க வேண்டும். கொலை செய்தவனுடைய குடும்பத்தினர் கொலையாளி கொல்லப்பட்டவனுடைய வாரிசுகளுக்கு பிளட் மணி கொடுக்க வேண்டும். அந்த பிளட் மணியை வாதா உன் இலைஹி பி இஹ்சான், அழகிய முறையில் நீங்கள் நிறைவேற்றுங்கள். அதிலே சில்லறைத்தனத்தை, உங்களுடைய சில்லறைத்தனத்தை அதிலே நீங்கள் காட்டாதீர்கள். நான் கேள்விப்பட்டேன், எந்த அளவுக்கு எனக்கு சரி என்று தெரியவில்லை, சாம்சங் நிறுவனத்துக்கும் ஆப்பிள் நிறுவனத்துக்கும் இடையில் ஏதோ ஒரு காப்பிரைட்ஸ் ஒரு இஷ்யூஸ், ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கிறது. அதற்கு எத்தனையோ லட்சங்கள் அல்லது எத்தனையோ மில்லியன் சாம்சங் நிறுவனம் ஆப்பிளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்பது தீர்ப்பு. அத்தனை மில்லியன் பணத்தையும் ஒவ்வொரு ரூபாயா கொடுத்தான் நான் ஒரு லாரியில ஏத்தி கொண்டு போய் அந்த பழி வாங்குறதுக்கு.
கோர்ட்ல இத்தனை மில்லியன் தான் சொன்னானே தவிர எப்படி கொடுக்கணும்னு சொல்லல. அந்த பாடுறா அவனை என்ன பண்ற பாரு, லாரியில கொண்டு போய் இறக்குனதாக ஒரு தகவல். அது எந்த அளவுக்கு சரி என்பது என்னை விட நீங்கள் நன்கு தெரிந்திருக்கு. இது சில்லறைத்தனமான வேலை. இந்த மாதிரி நீங்கள் ஒருவனுக்கு உபகாரம் செய்து உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அதை சரியாக செய்து சில்லறத்தனத்தை காட்டுறவன்ட்ட இன்ஸ்டால்மெண்ட்ல தர்றேன், டெய்லி 5 5 ரூபா வாங்கிக்க, இந்த மாதிரியான சில்லறைத்தனத்தை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டு தாலிக்க தஹ்வீஃபும் மிர் ரப்பிக்கும் வ ரஹ்மா, இது இறைவன் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சலுகை. ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் என்பதுதான் சரி, ஆனால் இறைவன் அங்கே சலுகையை தருகின்றான் என்று இறைவன் அந்த வசனத்தை முடித்துவிட்டு, எல்லாம் சரி, அவர் மன்னித்தால் மன்னிப்பு விரும்பினால் ஏற்கலாம், பிளட் மணியை பெற்றுக்கொள்ளலாம், அதற்கு ஒரு பெரிய மத அறிஞரே பரிந்துரைக்கலாம், கவர்மெண்டே செய்யாதெல்லாம் அவர் செஞ்சிட்டார் என்று அவருக்கு புகழ் மாலை சூடலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எதற்கு இவ்வளவு தூரம் புகழ் மாலை சூடுகிறார்கள் என்ற தத்துவம் தான் நமக்கு புரியவில்லை. ஒருவேளை அந்த கொல்லப்பட்ட அந்த மனிதனுடைய சகோதரர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பார்த்தீர்களா பார்த்தீர்களா முஸ்லிம்கள் மன்னிக்கவே மாட்டார்களா என்று நாளைக்கு எழுதுவதற்குத்தான் இவ்வளவு அந்த மனிதருக்கு பூஸ்ட் கொடுக்கிறார்களா என்ற சந்தேகம் கூட நமக்கு வருகிறவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். எனவே இந்த புகழ் மாலைகளுக்கெல்லாம் அந்த அறிஞர் மயங்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத உங்களுடைய விருப்பம், யாரும் போய் கட்டாயப்படுத்த முடியாது. நான் சொல்வது உங்களுக்கு புரிந்திருக்கும் நினைக்கிறேன். சப்ஜெக்ட் அதான் போய்கிட்டு இருக்கு இப்போ. அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்வதுதான் முக்கியம். அந்த வசனத்தை முடித்து விட்டு பிறகு அல்லாஹ் தனியாக ஒரு வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான் 2:179 எல்லாம் சரி, ஆனால் வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத் யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களே மரண தண்டனை கொடுப்பதுதான் ஒரு சமுதாயத்துக்கான பெருவாழ்வு என்று சொல்கிறாங்க. சும்மா குற்றவாளிகளை மன்னிச்சு மன்னிச்சு விடுறது, பிளட் மணியை வாங்கிட்டு விடுறதுல எல்லாம் ஒரு சமுதாயத்துக்கான வாழ்வு இல்லை. ஒரு தனி மனிதனுக்கான வாழ்வு இருக்கலாம், ஒரு தனி மனிதனுடைய இந்த குடும்பத்துக்கான வாழ்வு இருக்கலாம், மகிழ்ச்சி இருக்கலாம், இடைக்காலத்தில் மீடியாக்களால் கொண்டாடப்படலாம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஹயாத்துன் என்பதற்கு திருமறை குர்ஆனுடைய தப்சீர் பகவி, தபரி போன்ற மிகப்பெரிய இஸ்லாமிய பேரறிஞர்கள் தருகின்ற விளக்கம் என்னவென்றால், ஹயாத்துன் என்பது ஒரு மகத்தான பெருவாழ்வு இருக்கிறது, ஒரு பெருங்கொண்ட சமுதாயத்தின் வாழ்வு இருக்கிறது. ஒரு சமுதாயத்தின் வாழ்வும் மகத்தான பெருவாழ்வும் எதிரே இருக்கிறது என்றால் மரண தண்டனை கொடுப்பதில் தான் இருக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு தவறு செய்து விட்டார் என்று சொன்னால் நாளைக்கு இன்னொரு 10 பேர் வருவான் உணர்ச்சி வசப்பட்டு தவறு செய்வதற்கு என்று. இவர்கள் பத்திரிகையில எழுதுகின்ற கதைகளை எல்லாம் பார்த்தா அந்த அம்மாவை எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்ற வெறி கொண்டு எழுதுவதை போலத்தான் நமக்கு தோன்றுகிறது.
எதற்கு இந்த வேடம்? அந்த குடும்ப தலைவனை இழந்த அந்த குடும்பத்தை பற்றி யார் கவலைப்படுவது? அதான் பணம் கொடுக்கிறோம்ங்கிறான். அந்த பணத்தை நீ வச்சுக்கோ, நீ அங்கிருந்து கொடுக்கிற பணம் இருக்கு, அதை நீயே வச்சுக்கோ. உன்கிட்ட கொடுப்பதற்கு அவ்வளவு பணம் இருக்கிறது என்றால் ஒரு பணத்தை கொண்டு ஒரு குடும்ப தலைவனுடைய இழப்பை ஈடு செய்து விட முடியும் என்றால் அந்த பணத்தை கொடுக்கிறவனை வச்சு அந்த இழப்பை ஈடு செஞ்சுக்க வேண்டியதானே? எதுக்கு கொல்லப்பட்டவனின் குடும்பத்துக்கு கொடுத்து இந்த இழப்பை நீ ஈடு செய்ய சொல்கின்றாய்? அதனால் அல்லாஹ் சொல்கின்றான், அறிவுடையவர்களே, மரண தண்டனை கொடுப்பதில் தான் மகத்தான பெரு வாழ்வும் ஒரு சமுதாயத்துக்கான வாழ்வும் இருக்கிறது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புவதும் சொல்ல விரும்புவதும் என்னவென்று சொன்னால், அல்லாஹுவின் சட்ட திட்டங்கள் நிறைவானவை. இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களுடைய மேன்மையை இதர சமுதாயத்து மக்களுக்கு சொல்வதற்கு முஸ்லிம் சமுதாயம் தன்னை அறிவுபூர்வமாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தான் என்னுடைய உரையின் தொடக்கத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன், இஸ்லாம் ரோமுக்குள்ளே காலடி எடுத்து வைத்த காலகட்டங்களில் ரோம் நாட்டில் ஏற்கனவே இருந்த கிறிஸ்தவம் தன்னை புனரமைத்துக் கொள்ள முற்படுகிறது. கிறிஸ்தவத்தில் எளிமையான சட்டங்கள் சொல்லப்பட வேண்டும் என்றவர்கள் அந்த மத நூல்களையே மாற்றி அமைக்க முற்படுகிறார்கள். WD Arnold சொல்கிறார், இந்தியாவில் சிலை வணக்கம் இருந்தது, இஸ்லாம் இந்தியாவுக்குள் வந்தவுடன் இந்து மதத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் சிலை வணக்கத்தை ஏன் தெரியுமா எங்கள் முன்னோர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்று அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த அறிவு சார்ந்த மார்க்கத்தில் போய் இவர்கள் சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக. எங்க மதமும் சிலை வணக்கத்தை சொல்லல, சும்மா கடவுள்னா ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக வேண்டி தான் சொல்லி வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு விளக்கத்தை ஏன் சொன்னீங்க நீங்க? இந்த மார்க்கத்தினுடைய அறிவு செல்வாக்கை தகர்ப்பதற்கு தானே நீங்கள் சொன்னீர்கள். அப்படியானால் இஸ்லாம் நுழைகின்ற இடங்களுக்கெல்லாம் ஒரு அறிவு செல்வாக்கோடு செல்கிறது. ஏனென்றால் இது மனித அறிவுக்கு ஏற்றவாறு இறைவன் இந்த மார்க்கத்தை அமைத்து வைத்திருக்கின்றான். அதனால் தான் இறைவன் சொல்கிறான், அறிவுடையோரை சிந்தித்து பாருங்கள், சிந்தனை தெளிவுடைத்தவர்களை எண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியாது எனக்குத்தான் தெரியும், நான் சொல்றதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதே போல இந்த மாட்டு அரசியல் இருக்கு பாருங்க, பசுவை வணங்குறது, அதனுடைய பின்பாகத்திலிருந்து வரக்கூடியதை எல்லாம் உள்வாங்கிக் கொள்வது என்று. இதை பற்றிய வரலாற்றை நான் படித்தேன். இது எப்ப இந்தியாவுக்குள்ள வந்தது என்று. புத்த மதம் காருண்யத்தை வலியுறுத்துகிறது, கொல்லாமையை பேசுகிறது. கொல்லாமையை புத்த மதம் பேசத் தொடங்கி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்றவுடன் பிறகு இவர்களும் அசைவ உணவு ஆகாது, சைவம் தான் சிறந்தது என்று இங்கே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். புத்த மதத்தினுடைய செல்வாக்கிலிருந்து தங்கள் மக்களை காப்பாற்றிக் கொள்ள.
இப்படி இஸ்லாம் செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் தன்னுடைய அறிவு செல்வாக்கோடு போகிறது. அவ்வளவு அறிவு வளமிக்க மார்க்கம் இந்த மார்க்கம். இதை வைத்துக் கொண்டு எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது போன்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிறப்பாக இந்த சமுதாயம் பயன்படுத்திக் கொள்ளுமானால் அதுவே ஒரு மிகச்சிறந்த தாவாவாக, அழைப்பு பணியாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அறிவுபூர்வமாக இந்த மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய பணியில் நம்மிடமிருந்தும் சேவைகளை பெற்றுக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.